இன்றைய வேளாண் தொழில்நுட்ப பகுதியில் உயிரியல் கட்டுப்பாட்டு முறைகள் மூலம் நெல்லில் நோய் மேலாண்மை குறித்து வேலூர் மாவட்டம் விரிஞ்சிபுரம் வேளாண் அறிவியல் நிலைய பயிர் நோயியல் துறையின் தொழில்நுட்ப வல்லுநர் முனைவர் கே. சித்ரா அவர்கள் தரும் தகவல்கள்.
நம்ம ஆதி காலத்திலிருந்தே விவசாயம் செஞ்சு கொண்டுட்டு தான் இருக்கிறோம். அப்படி இருந்தாலும் நம்மளோட என்ன இந்த பூச்சி நோய்கள் தாக்குதல் இருந்துட்டு தான் இருக்குது. அந்த பூச்சி நோய் தாக்குதல்களை நம்ம ஓரளவு கட்டுக்குள்ளே கொண்டு வர்றதுக்கு என்னென்ன தொழில்நுட்பங்கள் நம்ம செய்ய வேணும் அப்படிங்கிறத நம்ம இப்போ பார்க்கலாம். சரிங்களா? இப்போ பார்த்திங்கன்னா நெல் வந்து காலந்தொட்டு நம்ம வந்து பண்ணிட்டு தான் இருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா குறிப்பாக வந்து 3 போகமும் நம்ம நெல் பயிர் பண்ணிகிட்ருக்கோம். இந்த 3 போகத்தில் வந்து குறிப்பாக பார்த்திங்கன்னா சம்பா தாளடியில் வந்து பார்த்திங்கன்னா அதிகமான நோய் தாக்குதல்கள் இருக்குங்கிறது அனைவருக்குமே ஒரு தெரிஞ்ச விஷயந்தான். இந்த மாதிரி காலகட்டங்களை நம்ம என்ன மாதிரி தொழில்நுட்பங்கள்லாம் செய்யணும். நெல்லில் வரக்கூடிய நோய்கள் வந்து பொதுவாக என்னென்ன இருக்குதுன்னு பார்த்திங்கன்னா குலை நோய், பிளாஸ்ட் என்று சொல்லக்கூடிய குலை நோய். அடுத்தது மாதிரி செம்புள்ளி, ப்ரௌன் ஸ்பாட்டுன்னு சொல்லுவாங்க. அடுத்ததாக பார்த்திங்கன்னா ஷீத் பிளைட்டு, ஷீத் ராட்டு, இலை உறை கருகல், இலை உறை அழுகல் நோய். ஸோ இந்த மாதிரியான முக்கியமான 4 நோய். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா கரிப்பூட்டை நோயின்னு சொல்லக்கூடிய ஃபால்ஸ் ஸ்மட், லக்ஷ்மி டிசீஸ்ன்னு சொல்லுவாங்க. லக்ஷ்மி டிசீஸும் அந்த 5 இது வந்து பொதுவாக நம்ம பார்த்து பழகிய ஒரு காலகட்டங்களில் இருக்கக்கூடிய நோய்கள். இந்த நோய்களுக்கு எந்த மாதிரியான விவரங்கள் இருந்தால், நம்ம தொழில்நுட்பங்கள் இருந்தால் ஓரளவு ஒரு 10% 15% வந்து 100% இழப்புகளை நம்மளால் தடுக்க முடியாது. அதே வந்து 15லேருந்து 50, 60, 70% வந்து நம்ம தடுக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இப்போ இதுக்கு வந்து உயிரியல் முறையில் நோய் கட்டுப்பாடு. உயிரியல் முறையில் நோய் கட்டுப்பாடுங்கிறதா இன்றைக்கி வந்து நவீன முறையில் தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி அதிக லாபத்தை, அதாவது நம்மளோட விவசாயம் எல்லாமே லாப நோக்கத்தோடு தான் செயல்படணும் அப்படிங்கிற ஒரு குறிக்கோளில் மத்திய அரசாங்கம், மாநில அரசாங்கம் இந்த மாதிரி உயிரியல் முறையில் நீங்கள் வந்து மேலாண்மை செய்யுங்க. உயிரியல் முறையில் நம்ம நோய் மேலாண்மை செஞ்சோம்னா அதுக்கான பலன், அதுக்கான தொழில்நுட்பத்தை கொடுத்து அந்த கூடிய வரக்கூடிய வருமானம், வரக்கூடிய மகசூல் அதிகரிக்கிறதுக்கு என்ன வாய்ப்பு, அதை தான் நம்ம இப்போ பார்க்க போகிறோம். சரிங்களா? இப்போ நம்ம வந்து எல்லாமே தெரிந்த விஷயங்களை தான் நம்ம சொல்லி அதன் மூலமாக நமக்கு என்ன மாதிரியான லாபகரங்கள் கிடைக்கும், அப்புறமேட்டு நமக்கு வந்து எந்த மாதிரி நோய்களை ஓரளவு கட்டுப்படுத்துறது அப்படிங்கிறது தான். இப்போ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம் சூடோமோனாஸு, பேசில்லஸு, ட்ரைகோடர்மா விரிடி, அசோஸ்பைரிலம், பாஸ்போபாக்டீரியா இதெல்லாம் இருக்குது. அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா இப்போ ட்ரைகோடர்மா விரிடி அப்படின்னு எடுத்துக்கணும். அதுக்கடுத்து பார்த்திங்கன்னா பேசிலஸ் சப்டிலிஸ். பேசிலஸ் சப்டிலிஸ் அப்படிங்கிறது என்ன அப்படின்னு பார்த்திங்கன்னா ஒரு பாக்டீரியல் எதிர் உயிர் கொல்லி. அதே பார்த்திங்கன்னா ட்ரைகோடர்மா விரிடிங்கிறது வந்து பயாலாஜிக்கலில் வந்து ஃபங்கைனா வந்து பூஞ்சான நோய் எதிர் உயிர்கொல்லி. இந்த ரெண்டையும் பயன்படுத்தி நமக்கு வரக்கூடிய நெல்லில் வரக்கூடிய நோய்களை எப்படி கட்டுப்படுத்துறது. இப்போ நெல்லில் நம்ம ஏற்கனவே பார்த்துட்டோம் 5 விதமான நோய்கள் இருக்குன்னு. இந்த நோய்களுக்கு வந்து முதல் முதலாக என்ன பண்ணணும், எல்லாருக்குமே தெரிஞ்சது உழவு ஓட்டும்போது என்ன செய்யணும். உழவு ஓட்டும்போது அடியில் என்ன பண்ணுவோம், நமக்கு மக்குன குப்பைகளை விடணும். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து மக்குன சாணம், அந்த மாதிரி எருக்கள், இதை வந்து நம்ம போடுவோம். அந்த மாதிரி போடும்போது இந்த பேசிலஸ் சப்டிலிஸ் என்கிறதான பாக்டீரியல் எதிர் உயிர் கொல்லிகளையும் ட்ரைகோடர்மா விரிடி என்கிறதான பூஞ்சான எதிர் உயிர் கொல்லிகளையும் நம்ம ஒரு முறை உழவு ஓட்டும்போது கடைசி உழவுலையோ முதல் உழவுலையோ இரண்டாவது உழவுலையோ 1 கிலோவை நம்ம போட்டு எப்பவும் போல் நம்ம அது வந்து பவுடராக இருக்கும். அந்த பவுடரை வந்து நேரடியாக தூவ முடியாது. அதனால் மக்குன குப்பைகளில் கலந்து அந்த குப்பைகளில் போட்டுட்டு அதுக்கப்புறம் உழவு ஓட்டணும். இது முதல் முறை. அடுத்ததாக பார்த்திங்கன்னா என்ன செய்யணும்னு பார்த்திங்கன்னா நம்ம விதை நேர்த்தி எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். அந்த விதை நேர்த்தி ஒரு கிலோவுக்கு வந்து ட்ரைகோடர்மா விரிடினா 4 கிராமும், அதே வந்து பேசிலஸ் சப்டிலிஸாக இருந்தால் 10 கிராம் என்ற விகிதத்திலையும் எடுத்து அதை ஒன்று உலர், அதாவது ஈர விதை நேர்த்தியும் பண்ணலாம், உலர் விதை நேர்த்தியும் பண்ணலாம். ஈர விதை நேர்த்தினா நமக்கு தேவையான அளவு தண்ணீரை அதில் போட்டுட்டு அதை பேஸ்ட் மாதிரி, அதெல்லாம் சாம்பார் மாதிரி ஒரு கலவை பண்ணிட்டு அதில் நம்மளோட நெல்லோட விதைகளை போட்டு நல்லா எடுத்து பெரட்டி வச்சுட்டு அதை நிழலில் ஒரு அரை மணி நேரம் நம்ம நிழலில் வச்சுட்டிங்கன்னா அது நல்லா அந்த மேற்பரப்பில் எல்லாமே நமக்கு வந்து அந்த ட்ரைகோடர்மாங்கிறதும் பேஸ்லஸும் நல்லா அதில் ஒட்டிடும். அந்த ஒட்டுனதை கொண்டு போய் நம்ம என்ன பண்ணோம், முளை கட்டுறதுக்கு ஒன்று நம்ம வந்து பேக்கில் கன்னி பேக்கில் வந்து கட்டி அதை முளை கட்டுறதுக்கு வச்சுருவோம். சரிங்களா? அந்த முளை கட்டின அந்த நெல்லை எடுத்துகிட்டு போய் நம்ம என்ன பண்ணுவோம், நாற்றங்காலில் விரிப்போம். அந்த நாற்றங்காலில் போடும்போது நாற்றங்கால் பராமரிப்பும் ஒரு முக்கியமான ஒரு விஷயம். அந்த நாற்றங்கால் பராமரிப்பில் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எப்போவுமே வந்து கெமிக்கல்ஸே தான் போடுவோம். இந்த கெமிக்கல்ஸ் போடுறதுக்கு பதிலாக இந்த உயிர் கொல்லிகள், நம்ம உயிர் நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாவும் நன்மை செய்யக்கூடிய பூஞ்சானங்களையும் நம்ம 1 கிலோ வீதம் ஒரு ஏக்கருக்குன்னு சொன்னோம். அதே மாதிரி ஒரு ஏக்கருக்கு தேவையான நெல்லை நம்ம நாற்றங்காலில் ஒரு 5 சென்ட் 10 சென்ட் 15 சென்ட் நம்ம போட போகிறோன்னா 1 கிலோவை தாராளமாக அதில் போட்டுட்டு அதையும் உழவு ஓட்டி நல்லா வச்சதுக்கப்புறம் நம்ம விதையில் நம்ம போய் விதை நேர்த்தி செய்த விதைகளை நம்ம பரப்பி விடணும். பரப்புனதுக்கப்புறம் அந்த நன்மை செய்யக்கூடிய பாக்டீரியாவும் நன்மை செய்யக்கூடிய பூஞ்சானங்களும் அந்த மண்ணில் அதிகமான அளவு வளரும். பாக்டீரியாங்கிறது 48 மணி நேரத்தில் நல்லா வளர்ந்துடும். அதே பூஞ்சானங்கிறது ட்ரைகோடர்மா விரிடி, அது வந்து பார்த்திங்கன்னா ஒரு 7 நாள்லேருந்து 10 நாளைக்குள்ளே வளர்ந்துடும். ஸோ இந்த ரெண்டுமே வந்து மண்ணில் ஏற்கனவே இருந்த நன்மை செய்யக்கூடிய உயிரிகளாக இருந்தது. நம்ம காலப்போக்கில் பார்த்திங்கன்னா அதை வந்து ஃபெர்டிலைசர் போட்டு பெஸ்டிசைடு, ஃபஞ்சிசைட்ஸ் இது மாதிரி கெமிக்கல்ஸை யூஸ் பண்ணி யூஸ் பண்ணி அந்த முதல்ல வந்து 5 அடி 10 அடிக்கு உள்ள மண் எல்லாமே வந்து அதோட தரமும் குறைந்து அதோட நன்மை செய்யக்கூடிய உயிரினங்களும் அழிஞ்சிருச்சு. இந்த நன்மை செய்யக்கூடிய பூஞ்சானமும் பாக்டீரியாக்களையும் தான் திரும்பி நம்ம மண்ணில் போட்டு அதை வளர வச்சிட்டோம்னா வேர் மூலமாக பரவக்கூடியது, தண்ணி மூலமாக பரவக்கூடியது, இலைகள் மூலமாக பரவக்கூடிய, காற்று மூலமாக பரவக்கூடிய நோய்கள் எல்லாத்துக்குமே ஆதாரமாக நம்ம மண்ணில் போட்டு அந்த பாக்டீரியாக்களையும் பூஞ்சாங்களையும் வளரும்போது நம்மளோட செடிகள் ஆரோக்கியமாக இருக்கும். அந்த ஆரோக்கியமாக இருக்கும்போது தனக்குத்தானே தன்னுடைய இருக்கக்கூடிய எதிர்ப்பு சக்திகளை தானேவே வளர்த்து அதுக்கு எதிர்ப்பு சக்தி இருக்கிறதுனால வரக்கூடிய நோய்களை தாங்கி வராமல் இருக்கிறதுக்கு வாய்ப்புகள். இந்த 3 முறையும் பண்ணினதுக்கப்புறம் நான்காவதாக பார்த்தீங்கன்னா முதல் கைகளை எடுக்கும்போது இந்த சூடோமோனாஸு இல்லைன்னா பேசில்லஸ் இல்லைன்னா ட்ரைகோடர்மா இதை என்ன பண்ணணும்னா 1 கிலோ வீதம் ஒரு ஏக்கருக்கு நம்ம வந்து ஒன்று கைத்தெளிப்பான் மூலமாக ஸ்ப்ரே பண்ணலாம். அப்படி இல்லை அப்படின்னா நம்ம முதல் கைகளை எடுத்த உடனே குப்பைகளில் கலந்து, உங்களுக்கு 50 கிலோ குப்பை இருந்தாலும் சரி, 10 கிலோ குப்பை இருந்தாலும் சரி, எவ்வளோ குப்பை உங்கள்கிட்ட இருக்கோ அந்த குப்பையில் 1 கிலோ ட்ரைகோடர்மாவை தனியாக கலந்து ஒரு குட்டா வச்சிடணும். இன்னொன்று பேசிலஸ் சப்டிலஸை தனியாக கலந்து வச்சிடணும். இந்த ரெண்டையுமே கலந்து தனியாக வச்சதை நம்ம என்ன பண்ணலாம், முத கைகளை எடுத்த உடனே பயிர்களுக்கு, நெற்பயிர்களுக்கு நம்ம தூவி விட்டோம்னா கிளைகள் என்னாகும், உங்களுக்கு கிளை பக்க கிளைகள் நமக்கு அதிகமாக வரணும். நெல்லை பொறுத்தளவு பார்த்திங்கன்னா பக்க கிளைகள் இருந்தால் மட்டும்தான் நெல்மணிகள் அதிகமாக கிடைக்கும். நெல்மணிகள் அதிகமாக கிடைச்சாதான் நமக்கு அதிகமான மகசூல் கிடைக்கும். மகசூல் கிடைக்கும் போது தான் நமக்கு அதிகமான லாபகரம். அப்போ நமக்கு இங்கே எல்லாமே விவசாயிகள் எல்லாருமே லாப நோக்கத்துக்காக நோக்கி தான் நம்ம போய்கிட்டு இருக்கோம். அந்த லாப நோக்கத்துக்கு இந்த மாதிரி எல்லாம் சின்ன சின்ன தொழில்நுட்பங்களை நம்ம கையாளும் போது நமக்கு கிடைக்கக்கூடிய லாபம் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 2000 கிலோ சாதாரணமாக நமக்கு கிடைக்கிது நெல்மணிகள் அப்படின்னா, இந்த மாதிரி தொழில்நுட்பத்தை பண்ணும்போது உங்களுக்கு செலவினங்கள் குறைவு, கெமிக்கல் குறைவு, ஃபெர்டிலைசர் குறைவு. இதுக்கு பயன்படுத்தின பொருளோட மதிப்புன்னு பார்த்திங்கன்னா ஒரு 500 ரூபாயிலேருந்து 600 ரூபாய். இந்த 500 ரூபாயிலேருந்து 600 ரூபாய் நம்ம செலவு பண்ணும்போது அதுக்கு கிடைக்கக்கூடிய மகசூல் வந்து பார்த்திங்கன்னா 500லேருந்து 700 கிலோ 1000 கிலோ கட்டாயம் உங்களுக்கு கிடைக்கும். அது இல்லாமல் அதுகளுக்கு வந்து வளர்ச்சி ஊக்கி, வளர்ச்சி ஊக்கினா எல்லாருக்கும் தெரியும், நல்ல பூஸ்டர். அப்போது நம்ம நெல்லுக்கு வளர்ச்சி ஊக்கியாக நம்ம பயன்படுத்தினா நெல் மணிகள் பார்த்திங்கன்னா பொன்னிறமாகவும் ஒரே நிறம் ஒரே சைஸ்லையும் அதிகமாக ஒரே நேரத்தில் கிடைக்கக்கூடிய வாய்ப்பையும் நமக்கு என்ன செஞ்சு தருது, இந்த மாதிரி உயிரியல் கட்டுப்பாட்டு முறையில் நம்ம பயன்படுத்தக்கூடிய பயோகண்ட்ரோல் ஏஜென்ட் என்கிறதான பேசிலஸ் சப்டிலிஸையும் ட்ரைகோடர்மா விரிடியும் நம்ம பயன்படுத்துறதுனால இதெல்லாம் நமக்கு கிடைக்குது. ஸோ இந்த கூட்டு முயற்சியில் ரெண்டை மட்டும் நம்ம பயன்படுத்தி ஒரு ஏக்கருக்கு 500லேருந்து 1000 கிலோ வித்தியாசத்தை கண்டிப்பாக நம்மளால் பார்க்க முடியும் அப்படிங்கிறதுக்கான ஆராய்ச்சிகள்லாம் பண்ணினதுக்கப்புறம் தான் நம்ம விவசாயிகளுக்கு இதை நம்ம தொழில்நுட்பமாக கொடுத்துட்ருக்கோம். இந்த தொழில்நுட்பத்தை நீங்கள் ஒரு முறை பயன்படுத்தி அதில் வரக்கூடிய லாபங்களையும் வராமல் இருக்கக்கூடிய நோய்களையும் நீங்களே பார்க்கும்போது தான் நீங்கள் அதை உணர முடியும். அடுத்து பார்த்திங்கன்னா நமக்கு வந்து வாலிபமான பருவம், தொண்டை கதிர் பருவம்னு சொல்லுவாங்க. தொண்டை கதிர் பருவம்னா அதுக்கு முன்னாடியே அப்போ வந்து ஒரு 50லேருந்து 55 நாள் பயிர்களுக்கு இன்னொரு முறை, 2 முறை கைத்தளிப்பானும், மற்ற 3 முறையும் கையில் வந்து உரம் போடுற மாதிரி மக்குன குப்பையோடு சேர்ந்து இந்த மாதிரி நம்ம பயிருக்கு நம்ம போட்டோம் அப்படின்னு பார்த்திங்கனாலே அதுவே நமக்கு நல்ல வளர்ச்சி ஊக்கியாகவும் நோய்களை தடுத்து வளரக்கூடிய பக்குவத்தையும் பயிர்கள் நல்லா வச்சுருக்கோம். அதான் மண்ணோட நண்பன் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா மண்புழு. அந்த மண்புழு தோண்டுனா இருக்கணும். இப்போ வந்து ஆர்கானிக் முறை அங்கக வேளாண்மையில் பார்த்திங்கன்னா மண்புழு கண்டிப்பாக கண்ணில் பார்த்தீங்கன்னா அப்படி கையை வச்சு தோண்டும் போதே நமக்கு கண்ணில் தெரியும். அதே மாதிரி தான் அந்த உயிரியல் கட்டுப்பாட்டு முறைகளை நம்ம பயன்படுத்தும் போது மண்ணின் நண்பனான நம்ம மண்புழுவை நம்ம பார்க்க முடியும். மற்றபடி ஃபெர்டிலைசர், கெமிக்கல், பெஸ்டிசைட் இதெல்லாம் பயன்படுத்தும் போது நமக்கு அதை பார்க்க முடியாது. ஸோ மண்ணில் நமக்கு இருக்கக்கூடிய நண்பனையே நம்ம இல்லாமல் பண்ணிட்டோம் அப்படின்னா அதில் வரக்கூடிய நோய்களும் பூச்சிகளும் அதிகரிச்சிடும். ஸோ அந்த நண்பன் இருந்துட்டான் அப்படின்னா அதுக்கு என்ன பண்ணும், ப்ரொடெக்ட் பண்ணிக்கும். ப்ரொடெக்ட் பண்ணால் என்ன, எதிர்ப்பு தன்மையை கொடுத்து வளரக்கூடிய தன்மையை நம்ம செடிகளுக்கு நம்மளே உருவாக்கி கொடுத்துட்டோம்னா அதுவே நமக்கு நல்ல பலனை கொடுக்கும். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கருக்கு 1 கிலோ சொன்னோம், 5 முறை நம்ம இது வரைக்கும் சொல்லிட்டோம். அப்போ ஒரு ஏக்கருக்கு பேசிலஸ் சப்டிலிஸை 5 கிலோவும் 5 முறை, ஒரு ஏக்கருக்கு ஒரு முறை 1 கிலோ, இப்போ 5 முறை சொல்லியாச்சு, 5 கிலோ 5 முறை, சரிங்களா? அப்போ பேசிலஸ் 5 கிலோ, ட்ரைகோடர்மா 5 கிலோ. ஒரு கிலோவோட விலை நம்ம தமிழ்நாடு வேளாண்மை பல்கலைக்கழகம் பரிந்துரைந்த விலை வந்து பார்த்திங்கன்னா 150 ரூபா. அதுக்கு GST 5%, 2.5% வந்து ஸ்டேட்டுக்கும் சென்ட்ரலுக்கும் 2. அப்போ 155 ரூபா ஒரு கிலோவோட விலை. ஸோ 5 கிலோ விலை எவ்வளோ, இன்னும் 10 கிலோவுக்கு 1500 ரூபா தான் நம்ம செலவு பண்ண போகிறோம். அந்த 1500 கிலோவுக்கு 1500 ரூபா செலவு பண்ணும்போது நமக்கு கிடைக்கக்கூடிய நெல்மணிகளோட அளவு பார்த்திங்கன்னா 500லேருந்து 1000 கிலோ நம்ம சொல்கிறோம். ஸோ அதை நம்ம கணக்கு வச்சு பார்த்தோம்னா நமக்கான லாபம் மட்டுமே இதில் பார்க்க முடியும். அதையும் நம்ம கவனத்தில் வச்சுட்டு, அது மட்டும் இல்லாமல் அதிகமான நோய்கள் வந்துருச்சு அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நம்ம கெமிக்கல்ஸை ஸ்ப்ரே பண்ணிக்கலாம். அது வரைக்கும் நமக்கு இந்த மாதிரி உயிரியல் முறையில் கட்டுப்பாடுகளை பயன்படுத்திட்டு வந்தாலே அதிகமான தாக்குதல் இருக்காது அப்படிங்கிறது தான் இதனோட நோக்கம்.
மேலும் விவரங்கள் பெற முனைவர் கே. சித்ரா அவர்களை 07598405585 என்ற கைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளலாம்.